நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதம். நான் டபல்கிரி, ஜாஜ்பூர், ஒடிசாவை சேர்ந்த சஸ்மிதா ஸ்வைன். மார்ச் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று எனது வீட்டில் பாதுகா அபிஷேக சத்சங்கம் நடத்தி அதில் பங்கேற்க பக்தர்களை அழைத்தேன். எனது தெய்வீக ஸ்ரீ பரம்ஜோதியின் அருள் என் வீட்டில் பொழிந்தது ஒரு சிறந்த அனுபவம். நான் மற்றும் எனது குடும்பத்தினர் உட்பட அனைத்து பக்தர்களும் பக்தி ஆனந்தத்தில் ஆழ்ந்திருந்தோம். என் அம்மா அறுபது வயது, ஒரு வருடமாக முழங்கால் மற்றும் கால்களில் வலி தொடர்பான நாள்பட்ட நோயால் அவதிப்பட்டார். வலி தாங்க முடியாமல் இருந்தது. அவளால் நடக்கவோ அல்லது அன்றாட வேலைகளை சரியாக செய்யவோ முடியவில்லை. அவளது முழுமையான ஆரோக்கிய பிராப்திக்காக நானும் என் அம்மாவும் பிரார்த்தனை செய்தோம். அதிசயமாக சத்சங்கத்திற்கு பிறகு அவர்களுடைய வலி வெகுவாக குறைந்தது. நாங்கள் ஒரு ஆயுர்வேத மருத்துவரை தொடர்பு கொண்டோம். அவர் சில மருந்துகளை பரிந்துரைத்தார். மூன்று நான்கு நாட்களுக்கு பிறகு எங்களுக்கு மிகவும் ஆச்சரியமாக அம்மாவுடைய இரத்த பரிசோதனைகள் அனைத்தும் சாதாரணமாக வந்தன. அம்மா இப்போது முற்றிலும் நலமாக இருக்கிறாள். வீட்டு வேலைகளையும் தன் வேலைகளையும் மிக எளிதாக செய்கிறாள். எங்கள் பிரார்த்தனைகளுக்கு பதிலளித்து என் அம்மாவை முழுமையாக குணப்படுத்திய ஸ்ரீ பரம்ஜோதிக்கு எல்லையற்ற நன்றிகள். நான் என்றென்றும் உங்களது தாமரை பாதத்தில் இருக்கிறேன் ஸ்ரீ பரம்ஜோதி.